பன்னெண்டாவது முடிச்சிருக்கிற பிள்ளைகளுடைய பெற்றோர்கள் கவனத்திற்கு, என்ன படிக்கணும்னு நினைக்கிறாங்க, என்ன படிக்கணும்னு ஆசைப்படுறாங்க, எந்த காலேஜில் சேரணும்னு நினைக்கிறாங்க, இது எல்லாத்தையுமே உங்கள் பிள்ளைங்க கூட கலந்து பேசி ப்ளஸ் டூ ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடியே ஒரு முடிவு எடுப்பது நல்லது. ஆதார், ரேஷன் கார்டு போன்ற டாக்குமெண்ட்ஸ்லையும் எல்லா சர்டிஃபிகேட்ஸ்லையும் பெயர், பிறந்த தேதி, அட்ரஸ்ஸு இது எல்லாமே கரெக்டாக இருக்கா, இல்லை எழுத்து பிழைலாம் ஏதாவது இருக்காங்கிறத செக் பண்ணி சரிபார்த்து வச்சுக்கோங்க. டிசி, மார்க் ஷீட், சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் பிடிஎஃப் வடிவில் உங்களுடைய லேப்டாப், ஃபோனு, கம்ப்யூட்டரில் சேமித்து வச்சுக்கோங்க. உங்கள் பிள்ளைங்களுடைய டிசி, மார்க் ஷீட்டு இந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே குறைந்தபட்சம் ஒரு பத்து காப்பியாவது ஜெராக்ஸு போட்டு வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. காலேஜில் நம்ம போய் ஜாயின் பண்ணும்போது இந்த ஜெராக்ஸ் இல்லையே, இதை போய் எடுக்கணுமே அப்படின்ற அந்த அலைச்சலும் நேரத்தையும் மிச்சப்படுத்த உதவியாக இருக்கும்.